வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றில்லேன் பசும்பொற் பொருப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வண்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பழிக்குழலாய் நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படவிசும்பும் ஊரும் முருகு சுவையொளியூரொளி ஒன்று பட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே. சாரும் தவமுடையார் படைக்காத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லாயினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாடவில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களிற் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. விளக்கம்: பொன்மலையை வில்லாக கொண்டிருக்கும் சிவனின் இடபாகம் வீற்றிருக்கும் வள்ளியே, கல்வியறிவினால் நான் ஆற்றல் பெற்றவனில்லை, சிறியவன். நின் செம்மலர் பாதங்களை விட வேறு எதன் மீதும் பற்றில்லாதவன், தீவினை மிக்கவன். நான் புனைந்திருக்கும் இப்பாமாலை வீண். ஆயினும் அம்மையே, இவை உன் புகழ் பாடும் தோத்திரங்கள் ஆதலால் இனிது ஏற்றருள வேண்டும்.
அபிராமி அன்னையே, மின்னற்கொடி போன்று ஒளிரும் நின் திருமேனியை தொழுது தோத்திரம் செய்து ஒரு நொடி நேரமேனும் மனத்தில் வைத்து தியானிக்காதவர்கள் தங்களுடைய கொடை, குலம், கோத்திரம், கல்வி, குணம் யாவும் தேய்ந்தழிந்திட அவர்கள் வீடு வீடாக பாத்திரம் ஏந்தி பிச்சை எடுப்பார்கள். மண்ணோடு மணமும் நீருடன் சுவையும் நெருப்புடன் ஒளியும் காற்றுடன் தொடு உணர்வும் வானமும் ஒளியும் ஒன்றுடன் ஒன்றாக ஒன்றி நிற்குமாறு இவ்வனைத்து பொருளினுள்ளும் கலந்து நிற்கும் தலைவி அபிராம வல்லியே, அபிராமியே, சிவகாம சுந்தரி, அந்த அம்பிகையின் சிற்றடிகளே புகலிடம் என்று தவம் இயற்றுவார்கள் அடைய முடியாத செல்வம் எதுவும் இல்லை. கார்மேகம் போன்ற அழகிய கூந்தலை உடைய அபிராமி தேவியின் கடைக்கண்கள் மெய்யடியாருக்கு செல்வத்தை வழங்கும், கல்வியை வழங்கும், ஒருபோதும் தளரா ஊக்கத்தை வழங்கும், தெய்வ அழகினை கொடுக்கும், வஞ்சமில்லாத நெஞ்சம் கொண்ட உற்றார் உறவினர்களை கொடுக்கும், அத்துடன் நல்லவையாக இருப்பவை எவை எவையோ அவைகளை அளவின்றி கொடுக்கும். பண்ணும் அடைய விரும்பும் குரல், வீணையை பற்றியிருக்கும் கை, அழகிய மார்பகங்கள், கண்ணுக்கினிய பச்சை நிறம் ஆகியவற்றுடன் கூடி மதங்கர் குலத்தில் தோன்றிய எம்பெருமாட்டியாகிய அபிராமி தேவியின் பேரழகை கடம்பவனம் என்ற மதுரையில் என் விழி இரண்டு களிக்குமாறு நான் கண்டேன்.